ஆனா இன்னைக்கு இருக்கிற அரசியல் சூழலை பார்க்கும்போது சார், கடவுளுக்கே பிரச்சனை இருக்கு. முருகரை வந்து ஸ்கந்தர் மலையை வந்து அஹ், சிக்கந்தர் மலையா மாத்த முயற்சிக்கிறாங்க. முருகர் பக்தர்கள் மாநாடு நடத்த வேண்டிய தேவை இருக்கு. கோயில்களை வந்து அழிக்க பார்க்கறாங்க. கோயில்களுக்கு ஆபத்து இருக்கு. இந்து மதத்துக்கு ஆபத்து இருக்கு. இப்படிங்கிற மாதிரியான வாதங்கள்லாம் வைக்கிறாங்களே.
எம்எல்ஏ சீட்டு வேண்டியிருக்கு, எம்பி சீட்டு வேண்டியிருக்கு, வேறு எது சொன்னாலும் வர முடியல.
ம். ம்.
ஏதோ சாமியை நம்பியாவது ரெண்டு எம்எல்ஏ ரெண்டு எம்பி கிடைக்காதான்னு அவங்க ட்ரை பண்ணுறாங்க. அவங்க அஜெண்டா அவ்வளோதான். அது இதுக்கும் மதத்துக்கும் சம்பந்தமே கிடையாது.
ம். ம்.
தமிழ்நாட்டுக்குள்ளே அவர்களால் ரெண்டு இயக்கங்களை வீழ்த்தக்கூடிய சக்தி அவர்களுக்கு இல்லை.
ம்.
அப்போ இந்த ரெண்டு இயக்கங்களையும் வீழ்த்தக்கூடிய சக்தி இல்லாத போது ஏதோ சாமி கீமின்னு பேசி கீசி பார்த்தா அந்த ஒரு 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 விதமான பிற மத துவேஷங்களை உண்டு பண்ணால் அப்படி ஒரு வங்கி ஓட்டு வங்கி தயார் பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் அப்படி பார்த்தோன்னா அவன் ஜாதியில் ஒருத்தன் உள்ளே பூந்துக்குவான், ஜாதியில் உள்ளே பூந்து அதை பிரிக்க ட்ரை பண்ணுவான் இல்லையா?
ம். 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 ம்.
இப்போ நீங்கள் முதல்ல இந்தியர்கள்னும், அப்புறம் ஆரியன் திராவிடன்னும், திராவிடனில் தெலுங்கன் தமிழன் அப்படின்னு ஏதோ ஒன்று பிரித்தா தானே சார் சீட்டு கிடைக்கும்.
ம்.
நீங்கள் பிரிக்கலைன்னா உங்கள் பின்னாடி எப்படி ஒரு கூட்டம் வரும்? ஏதாவது ஒரு பிரிக்கணும்.
ம்.
இப்போ இவங்க இதை பிரிக்கலாம்னு நினைக்கிறாங்க.
ம்.
எனக்கு கடவுளுக்கு ஒரு ஆபத்தும் கிடையாது சார்.
ம்.
உண்மையாக கடவுளை உணர்ந்துட்டா கடவுளுக்கு ஒரு ஆபத்தும் கிடையாது. ஆனால் உண்மையான கடவுளை உணர்ந்தவனுக்கு ஆபத்து உண்டு சார்.
ம்.
ஏன்னா அவனை ஒரு பயிலும் சேர்த்துக்க மாட்டான்.
ம்.
ஏன்னா அவன் எல்லாருடைய அயோக்கியத்தனத்தையும் தோல் உரித்து காட்டிடுவான். உண்மையான கடவுளை உணர்ந்தவன் மதவாதிகளுடைய அயோக்கியத்தனத்தை தோல் உரித்து காட்டுவான். அதனால அவனை தான் யாருக்கும் பிடிக்காது.